விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற பிக் பாஸ் சீசன் 9 ரசிகர்கள் மத்தியில் மிக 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 அதிகமான வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுலேயுமே நேத்தி நடந்த கார் டாஸ்க் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த வெறுப்பை தான் வந்து சம்பாதிச்சிருக்கு. இப்போது ரீசெண்டாக வந்து சீரியல் நடிகை லக்ஷ்மிமா வந்து இப்போ ஒரு விஷயம் ஒரு லைவாக வந்து நிறைய திட்டி நிறையா பேசி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்வதியையும் கமருதீனையும் வந்து ரொம்பவே வந்து மோசமாக திட்டியிருக்காங்க. ஆனால் ரசிகர்கள் யாருமே இதை வந்து மோசம்னு வந்து சொல்லாமல் எல்லாருமே வந்து ஆதரவு தராங்க லக்ஷ்மிமாக்கு, நீங்கள் சொல்கிறது கரெக்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லக்ஷ்மிமா வந்து இது திட்டினாங்க இல்லையா, நாயின்னு சொல்லிலாம் நிறையவே திட்டியிருக்காங்க. ஆனால் அது யாருமே வந்து நீங்கள் தப்புமா அப்படின்னு வந்து சொல்லாமல், நீங்கள் திட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்வதியும் கமருதீனும் வந்து டிசர்வ் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்புங்கன்னு ரசிகர்களுடைய குரலாக தான் வந்து லக்ஷ்மிமாவும் வந்து பேசியிருக்காங்க. அதனால் விஜய் சேதுபதி சார் வந்து இதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதுலேயுமே கார் டாஸ்கில் ஒரு பொண்ணை பிடிச்சி தள்ளுறது இதெல்லாம் வந்து ரொம்பவே வேர்ஸாகவே இருந்தது. லக்ஷ்மிமா சொன்னதில் வந்து 100க்கு 100 சரியான விஷயம், நிறையவே வந்து சரியான விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே பார்வதியோட அம்மா வந்து ஊர் ஃபுல்லாக அந்த மாதிரி பேசுகிறாங்க, நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத, கேம் மட்டும் விளையாடுன்னு வந்து சொல்லி ரெண்டு அறை விட்டுட்டு போயிருந்தா பரவாயில்ல, அதை விட்டுட்டு அவங்களுக்கு பார்வதிக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு போனது இன்னமும் வந்து பார்வதிக்கு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜாக ஆயிடுச்சு. என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு இதில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாய்க்கிட்ட கூட வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு 3 பிஸ்கெட் போட்டால் கூட அந்த நாய் நன்றி உள்ளதாக இருக்கும், அதோடைய பிஹேவியர் நல்லா இருக்கும். ஆனால் பார்வதியும் சரி கமருதீனும் சரி ரொம்பவே வந்து ஒரு புறம்போக்குத்தனமாக கேடுகட்டத்தனமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி நீங்கள் திரும்பவும் சீரியல் வாய்ப்பு தருவீங்க அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, தயவு செஞ்சு இவங்களெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் கடை திறப்பு விழா, ஸ்கூல் ஃபங்க்ஷன் விழான்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் கூப்பிடாதீங்க, அதுக்கெல்லாம் இவங்க டிசர்வ்டே கிடையாது, அந்த மாதிரி யாராவது கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் கடுமையாக வந்து தாக்கி பேசியிருக்காங்க. பட் இது எல்லாமே 100க்கு 100 உண்மை அப்படின்றது மாதிரி தான் ரசிகர்களுடைய கருத்தாக வந்து லக்ஷ்மிமா வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.